ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர்னு பார்த்துருக்குறீங்களா வெள்ளியில்? இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர், இப்படி தான் இருக்கும். இதை செம்பு வச்சு உருக்கணும்னா, இது பெரிய பாராக இருந்து செம்பு வச்சு உருக்கணும்னா இதான் இந்த மாதிரி கெட்டியாகும். கெட்டி பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருந்ததை செம்பு வச்சு தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட்டு பண்ணி கெட்டியாக வச்சுருக்குறோம். இந்த கெட்டியை வந்து என்ன பண்ண போகிறோம், பாத்திரத்துக்கு குடத்துக்கு எல்லாம் இப்போ பிட்டு பிட்டாக அமுச்சு விட போகிறோம். எல்லாம் ஒவ்வொரு கெட்டியை அமுச்சு விட்ருவோம், அமுச்சு விட போகிறோம். இந்தா பாத்திரம் கெட்டி கால் கொலுசுக்கு எல்லாம் அதான் இந்த மாதிரி இதுக்கு நோட்டுக்கு காயின்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்போ அனுப்பிச்சி விட போகிறோம். ரெடி ஆயிடுச்சு கெட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கெட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? பாய்.